chennai Puduvannarapettai பகுதியில் உள்ள தனியார் திருமண மாளிகையில் மோ. கமலக்கண்ணன், ப. காவியா ஆகியோரின் மகள் க. அஸ்விதாவின் முதலாம் ஆண்டு பிறந்தநாள் விழா பிரபல ஆயுர்வேத மருத்துவரும் நடிகருமான டாக்டர் ஜி. ராஜ்குமார் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் நடிகர்கள் Imman Annachi, Kothandam, லொல்லு சபா Palaniappan மற்றும் மைக்கேல் அகஸ்டின் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைக்கு பரிசு வழங்கி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இவ்விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் குழந்தையின் தாத்தா பாட்டி தி. மோகன், மோ. ஹேமலதா, இரா பாரி, நா. கலைவாணி ஆகியோர் வரவேற்றனர். இதில் அம்மையப்பர் சேவை மையத்தின் நிறுவனர் ACL Srinivasan, K. K. Sami opticals KS Gopi, வழக்கறிஞர் சரவணன், டாக்டர் மனோகர், லோகநாயகி, செல்வி கிளினிக் பணியாளர்கள் தாட்சாயணி, ரஞ்சிதா, ஹேமமாலினி உட்பட உறவினர்கள், நண்பர்கள், குடும்பத்தார் என பலர் கலந்து கொண்டு குழந்தைக்கு பரிசு வழங்கி வாழ்த்தினர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.